Friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு 3 சூப்பரான டிப்ஸ் தான் சொல்ல வந்திருக்கேன். நம்ம வந்து வெளியில் போயிட்டு வேலைக்கு போக முடியல, வீட்டிலே தான் இருக்கோம் அப்படிங்கிற பெண்களுக்கான சூப்பரான வீடியோ தான். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வருமானம் வரும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனலை பார்த்தா நீங்களாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இதுக்கான ஃபஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்துடலாமா? ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கான வீடியோ தான் இது. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன ஃபஸ்ட்டு அப்படின்னா, முளைக்கட்டிய பயிறு வகைகள். பயிறு வகை வந்து அவ்வளோ சீக்கிரம் அதை வந்து 3 நாளாக ஆகுது இல்லையா? அந்த பயிர் கட்டி நம்ம வந்து அது பயிர் முளைச்சி வர்றதுக்கு 3 நாள் ஆகுது. அதனால் வீட்டில் சிரமப்பட்டு யாரும் செய்கிறது கிடையாது. உடனே ரெடிமேடாக எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் வாங்க தான் ட்ரை பண்ணுறாங்க. எவ்வளோ காசு இருந்தாலும் கொடுத்து வாங்குற அளவுக்கு இப்போ ஆளுங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய இடத்துல தான் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வீட்டிலேருந்து செய்கிறது கொஞ்சம் சிரமம் இல்லையா? வெளியில் வேலைக்கு அன்றாடம் ஓடிக்கிட்டே இருக்கவங்களுக்கு வந்து நம்மளால் செஞ்சு அதை ப்ரிப்பேர் பண்ணி 3 நாள் வெயிட் பண்ணி அதை சாப்பிடக்கூடிய எப்படி நேரம் அவங்களுக்கு கிடையாது இல்லையா? அதனால் வந்து நம்ம செஞ்சு நம்ம கடையில் நம்ம முளைக்கட்டிய பயிர் 3 நாள் நமக்கு ஆகும். முதல் நாள் ஊற வைக்கிறோம், மறுநாள் அதை வடிகட்டி நல்லா காட்டன் துணியில் இறுக்கி கட்டி வைக்க போகிறோம். 3ஆம் நாள் பார்த்தோம்னா அது நல்லா பயிர் வளர்ந்து வந்திருக்கும். உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல் நாள் ஊற வச்சிடுறீங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வடிகட்டுறோம். வடிகட்டிட்டு நல்லா நல்லா ஒரு நல்ல சுத்தமான காட்டன் துணியில நல்லா கட்டி இறுக்கி கட்டி வச்சிடுறோம். 3ஆம் நாள் பார்த்தீங்கன்னா அது பயிர் விட்டு வளர்ந்து வந்துடும். அது என்னென்ன வகைனா, பாசி பயிர் சொல்லலாம், கொண்டக்கடலை, உளுந்து, தட்டைப்பயிர் சொல்லுவாங்க இல்லையா, அது பாசி பயிர் தான் போல். அதே போல் கொள்ளு, இந்த மாதிரி வெந்தயம், இதெல்லாம் வந்து நிறைய சிறுதானியங்களை நம்ம வந்து முளைக்கட்டிய பயிர் வச்சு விற்றோம்னா அவ்வளோ ஒரு காசு, அதுலேயும் அதிகமான காசு எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சாதாரண விஷயம்லாம். அந்த இவ்வளோவே 100 ரூபாய்க்கு மேலே பேக்கெட் போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க ஒரு இடத்துல நான் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே செய்கிறாங்க. இன்னொன்று வந்து அந்த பயிரை வந்து வேக வச்சுமே பாக்கெட் போட்டு 20 ரூபா பாக்கெட் வந்து இவ்வளோ இருக்குது, கலந்து உள்ள பயிர் வகைகள், தானிய வகைகள்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு கடலை, கொண்டக்கடலை, வேர்க்கடலை, இந்த மாதிரி மணிக்காராமந்தி இதெல்லாமே போட்டு 20 ரூபாய்க்கு நான் கூட வாங்கி சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். முத நாளே ஊற வச்சு அதை வேக வச்சு தாளித்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவ்வளோ தான் இருக்குது, 20 ரூபா. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வருமானம் கிடைக்கும். இதை நான் சும்மா சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது நான் நிஜமாவே இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அது நல்ல வருமானம் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதில் நான் பார்த்தேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் அந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்ன பேசணும், ஏன்னா நிறையா வீட்டிலேருந்து சம்பாதிக்க சம்மந்தமாக பேசியிருக்கேன். இருந்தாலும் அதுக்கப்புறம் எனக்கு கண்டென்ட்டே கிடைக்கல. இது சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு டிப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாமா? இப்போ என்னன்னா கோலமாவு தாங்க. கோலமாவு இந்த மார்கழி மாதம் அதையும் நான் பார்த்தேன். அது வந்து இப்போ வந்து டப்பியில் போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. அதாவது வந்து நம்ம கோலமாவு எவ்வளோ வாங்குறாங்க, ஒரு 30 ரூபா பாக்கெட்டை வாங்கியுமே 5 பாக்கெட் அந்த பாப்பா போடுது. நான் பார்த்துட்டே இருந்தேன் என்ன தான் பண்ணுறாங்கன்னு. அதிகமாக பொங்கல் டைமில் ஒரே கூட்டமாக ரஷ்ஷாக இருந்துச்சு. அப்போ வாங்கிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப கூட்டம், இடையில கொடுத்து வாங்குறதே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ இன்னொருத்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மணலை நல்லா சலிச்சு வச்சுட்டாங்க பக்கத்தில் வச்சுட்டு நல்லா அதுக்கு வந்து கோலமாவே சேர்க்கலைங்க, சும்மா கலர் மட்டும்தான். அதில் வந்து எப்படியும் ஒரு 30 ரூபா பாக்கெட் தான் இருக்கும். அதுவே ஒரு 70 ரூபா கிட்ட அந்த பாக்கெட் வந்து கலந்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டப்பி எவ்வளோன்னு தெரியல, எவ்வளோ ரேட்டு வரும் அப்படின்னு தெரியல. அதில் கலந்து அந்த டப்பியில் கலரு கலந்து வச்சுருக்காங்க. நான் கூட நினச்சேன் கோலமாவே தான் கலந்து வச்சுருக்காங்க போல இருக்குது, கொஞ்சம் மாதிரி வெளி நேரமாக இருந்துச்சு பார்க்கும்போது.
நான் கோலமாவு தான் கலந்து டப்பியில் பாக்ஸில் மூடி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தேன். அது கோலமாவு இல்லைங்க, இதுதான் மணலை நல்லா சலிச்சுட்டு அந்த கோலமாவை கலக்குறாங்க. கிட்டத்தட்ட 30 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பாங்க. அது 70-80 ரூபாய்க்கு அது டப்பியில் மூடி வச்சுட்டாங்க. அப்போ எவ்வளோ ரேட்டு லாபம் கிடைக்கும் அப்படின்னு பாருங்கள். கோலமாவு தாங்க நம்ம மொத்தமாக வாங்குகிறோம். நான் வந்து ஒரு போன வருஷம் போது ஒரு மூட்டை 250 ரூபா அப்படின்னு சொல்லி நான் ரேட்டு கேட்டிருந்தேன். ஏன்னா அப்போ சும்மா சும்மா வாங்கணும், நம்ம வந்து மொத்தமாக வாங்கி வச்சுட்டா கூட நமக்கு தேவைப்படும், மார்கழி மாதம் தேவைப்படும், அதுக்கப்புறமா தேவைப்படும், சும்மா சும்மா 10 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பார்த்தா 280 ஏதோ சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சம்திங் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரேட்டுக்கு தான் வாங்குறாங்க. அதை பாக்கெட் போட்டால் எவ்வளோ லாபம்னு பார்த்துக்கோங்க. வந்து இவ்வளோ தான் இருக்கும், 10 ரூபா. அதுவும் மார்கழி டைம்னா இன்னும் 20 ரூபா ரேட்டுக்கு விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது போல் மொத்தமாக வாங்கிட்டு நம்மளும் ஒரு பாக்கெட் போட்டு விற்றா எவ்வளோ லாபம் கிடைக்கும். அந்தந்த சீசனுக்கு அந்தந்த மாதிரி நம்ம தயார் பண்ணி விற்றுக்கலாம். அப்படி இல்லை ரெகுலராக நம்மள்ட்ட கிடைக்கும்னு தெரிஞ்சால் கூட கஸ்டமர் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு போனால் குழம்பு பாக்கெட் கிடைக்கும், கலர் குழம்பாவும் கிடைக்கும் எப்போதுமே அப்படின்ட்டு கண்டிப்பாக வாங்குவோம். ஏன்னா எப்போ வேணாலும் விசேஷத்துக்கு இடையில நமக்கு வந்து மார்கழி மாதம் தான் அப்படின்னு கிடையவே கிடையாது. எந்த டைம் வேணாலும் ஃபெஸ்டிவல் வருது அப்படின்னா அவங்க வந்து கோலம் நல்லா அழகாக போடணும், கலர் கோலம் போடணும்னு ஆசைப்பட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம வந்து இதை வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், மொத்தமாக வாங்கி சேல்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கலர் கோலமாகட்டும் வெள்ளை கோலமாக வந்தாலும் சரி, கலர் கோலமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து வாங்குவாங்க, நம்மள்ட்ட கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் விசேஷத்துக்குலாம் வந்து வாங்குவாங்க, திருவிழாவுக்கு போடுவாங்க. அதே போல் ஏதாவது ஃபங்க்ஷன் அவங்க வீட்டிலனா கலர் கோலம் போடுவாங்க இல்லையா, அதனால நம்மள்ட்ட எப்பொழுதும் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மள்ட்ட வந்து வாங்குவாங்க. இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோலமாவு பிஸ்னஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இது நான் நேராக பார்த்தேன், இதை நம்மளும் செய்யலாமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து டவுன் சைடு இல்லை, நாங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் உங்களுக்கு இது வீடியோ ஷேர் பண்ணால் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா, நீங்கள் செய்யலாம் இல்லையா டவுன் பக்கம் இருந்தால். கிராமத்தில் அந்தளவுக்கு உள்ளே இறங்கி வாங்க வேலை இல்லைங்க, இல்லை. அதனால் வந்து டவுனில் இருக்க நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யலாம். கண்டிப்பாக நம்ம வீட்டு வாசலில் ஒரு சேரை போட்டு நம்ம அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்ட்டு போர்டு போட்டு நம்ம பக்கத்தில் இந்த குழம்பெல்லாம் வச்சிருந்தாலே கண்டிப்பாக வீட்டில் வந்து வாங்குவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்துலாமா? மூணாவது ஸ்டெப்பு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது ஸ்டெப்பு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில், ஒரு 2-3 வீடியோவில் இது சம்மந்தமாக நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா இதில் நல்லாவே லாபம் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய இடத்துல நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக வீட்டு இட்லி வீட்டு இட்லி அந்த மாதிரி தான் சொல்லிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 4 இட்லி வைக்கிறாங்க, 10 ரூபா, 10 ரூபா தான். இப்போ இட்லி வந்து ஒன்று எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும். சில இடத்துல 15 ரூபா வைக்கிறாங்க, சில இடத்துல 6 ரூபாய் 7 ரூபா. அதுக்கு குறைஞ்சி இட்லி சேல்ஸ் பண்ணுறதே கிடையாது, உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க 4 இட்லி 10 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 3 தோசை இருக்கும் 20 ரூபா. அதில் ஒன்றும் இல்லை, தேங்காய் சட்னி ஏதாவது கடலப்பருப்பு போட்டு தேங்காய் போட்டு அது ஒரு சட்னின்னு அரைச்சி ஒரு துவையல் மாதிரி வச்சுருப்பாங்க. அது கூட இன்னும் ஒன்று சாம்பார் செய்கிறாங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டுமே வச்சு அந்த பேக்கேஜ் பண்ணி நமக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து தோசை 3 வந்து 20 ரூபா, 4 இட்லி 10 ரூபா. ஆனால் வந்து ரொம்ப பெரிய இட்லின்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸ்னால் கடையில் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா கடையில் வந்து நார்மலாக ஒரு அரை கரண்டி கால் கரண்டி ஊற்றியே ஒரு இட்லி 10 ரூபா அப்படி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை விட கொஞ்சம் மீடியமாக இருக்குது, அவ்வளோதான். 4 இட்லி 10 ரூபா அப்படின்னு சொல்லி வீட்லேயே பேக்கெட் போட்டு கொண்டு வந்துடுறாங்க. ரெண்டுமே சரி. நம்ம வந்து எங்கே அந்த அந்த மொத்தமாகவே எடுத்து வந்து காலைல முடிச்சிட்டாங்க. ஈவினிங் அதே போலயே கொண்டு வந்து வீட்டிலேருந்து சுட்டு அவங்க வீட்டில் கொடுத்துருவாங்க. இவங்க வீட்டுக்காரவங்க கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ ஒரு லாபம். அந்த பக்கத்துலேயே அவ்வளோ சேல்ஸ் பண்ணிடுறாங்க. ரெகுலராகவே அந்த இடத்துக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அந்த இடத்துல வாங்குறதுக்குன்னு இதுக்குன்னு நிறைய பேர் கூட்டமாக நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. வீட்டில் செய்யறதுனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம அந்த அளவுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் நம்ம என்ன சார் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். மாவரைச்சி தோசையோ இட்லியோ ஊற்றி அதுக்குள்ளே நம்ம சைடிஷ்ட்டை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். அவங்க சேல்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. காலையிலையும் உங்களுக்கு முடிஞ்சிருது, ஈவினிங்லேயும் முடிஞ்சிருது. வேணும்னா வந்து சப்பாத்தி ஈவினிங்கில் கொண்டு வராங்க. சப்பாத்தி வேணுங்கிறவங்க சப்பாத்தி வாங்கிக்கலாம். அவ்வளோ ஒரு ஈஸியாக சேல்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க ஒரே இடத்துல. உங்களுக்கு வந்து வெளியில் போயிட்டு அங்கங்கே போகணும்னு தேவையே கிடையாது. இடையில என்ன ஒர்க் பண்ணுறாங்கிறது எனக்கு தெரியல. இது ரெண்டு தான் பண்ணுறாங்க. அவ்வளோ ஒரு காசு எடுக்கிறாங்க. நான் நேராக உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். செத்தனத்தில் காலியாகிடும். அப்படி நிற்பாங்க அதை வாங்குறதுக்காகவே. ஏன்னா நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு தராங்க. அது மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்தா கண்டிப்பாக அதில் லாபம் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதில் நிறையா வருமானம் சம்பாதிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வெளியில் போய் அலைஞ்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே சொல்கிறது இதில் நல்ல லாபம் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இட்லியில். இந்த 3 டிப்ஸுமே கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே பார்த்துட்டு தான், நேராக பார்த்துட்டு தான் இந்த வீடியோ வந்து இதை நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பொய்யே கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.